அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி தொண்ணூற்றி ஐந்தாவது பாடல். மாறிலொரு மரண உளம் ஈன்றின் மகிழ் வீரிட மாறி நடமாடும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மதுரையில் பாண்டிய மன்னனுக்காக கால் மாறி நின்று ஆடியதாக ஒரு தெய்வ தத்துவ நிகழ்ச்சி கற்பனை கதை எல்லாம் உண்மை இதுதான். அகம் இருந்தாலும் கடவுள் உண்மை வெளிப்பட்டு விளங்கி மனித வாழ்வில் இறைவனுடைய அனுபவம் ஏற்பட திருவருள் செய்துள்ள ஏற்பாடுகளையெல்லாம் இதில் வெறிப்புற்று வரலாறு மட்டும் ஆய்ந்து பார்த்து அவ நம்பிக்கை கொள்ளப்படக்கூடாது. அருள் உணர்வோடு அகநிலை நின்று உண்மையைக் கண்டு உயர் இன்பம் பெற வேண்டும் வேண்டுவதே ஆண்டவர் திருவுள்ளம். ஆகவே அப்படியான உண்மையை காண முற்படுவோம். கடவுள் ஆடல் வெற்று கூத்தல்ல, பிரபஞ்ச உயிர் பொருள்களின் இடையூறா இருந்து வரும் இயக்கமாகும். அப்படி இயக்கமாக இந்த இயக்கம் ஏனென்றால் அந்த கடவுள் உண்மையை வெளியாகி ஆனந்த அனுபவத்திற்கு கொல்லப்படுகின்றதாம். இந்த கடவுள் உண்மையைத்தான் இந்த திருவடி புகழ்ச்சி அடியிலே குறிப்பிடுகிறார் நம் வள்ளல் பிரான். முதலில் மாரியில் ஒரு மாறன், மாற்றமில்லாத நேர்மையான ஒப்பற்ற பாண்டிய மன்னனாம். இப்பா.